விருந்தினர்களே, எம் பள்ளி தலைமை ஆசிரியர்களே, ஆணி வேர்களே, ஆசிரியர் பெருமக்களே, வருங்கால தங்கங்களே, எதிர்கால சிங்கங்களே, புத்தம் புது மலர்களே, முத்து ரத்தினங்களே, ஐம்பூதங்களே, நான்மறை வேதங்களே, விண்ணை அளந்த என் அன்னை தமிழே, உங்களை வணங்கி என் கவிதை தொடங்குகிறேன். எங்கள் பள்ளி சிறந்த பள்ளி, ஏற்றமிக்க அரசு பள்ளி, எங்கும் புகழை பரப்பும் பள்ளி, எல்லா வசதியும் நிறைந்த பள்ளி, அன்பை வளர்க்கும் அழகு பள்ளி, அறத்தை காட்டும் இனிய பள்ளி, பண்பை ஊட்டும் அரசு பள்ளி, பணிவை கூட்டும் எங்கள் பள்ளி. ஆடி பாடி மகிழ்ந்தே தான் அறிவை நாங்கள் பெற்றிடுவோம், வாடி போக மாட்டோமே, வளமாய் கல்வி கற்றிடுவோம். கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி, கவிதை போட்டி பல உண்டு, வென்றால் நிறைய பரிசுண்டு. கட்டணம் ஏதும் இல்லாமல் கல்வி கற்போம் இங்கே தான், சிட்டாய் நாங்கள் மகிழ்கின்றோம், சிறப்பு கலிது போல் எங்கே தான். நாட்டிசை வழங்கும் நல்ல பள்ளி, நம்பிக்கை தந்திடும் அரசு பள்ளி, போற்றி நாங்கள் புகழ்கின்றோம், பொறுப்பாய் வளரும் அரசு பள்ளி. இந்த சிறிய வாய்ப்பை வழங்கிய பெரிய உள்ளங்களை வணங்கி நன்றி என்ற மூன்று எழுத்தை காணிக்கையாக்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.